ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வு. நம்முடைய இனிமையான வாழ்வாக தினசரி மாறுவதே ஒரு பெரிய சவால். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கடவுளுக்கு உகந்த விதத்தில் நாம் வாழ்வதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அந்த சவாலில் எப்போதும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் தேடுவதும் நம் இறைவனை நாடுவதும் அந்த பயிற்சியையும் அந்த முயற்சியும் கடவுள் ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நாளுடைய இறைவனுடைய வார்த்தை இன்னும் நம்முடைய வாழ்வியலோடு எப்படியெல்லாம் தொடர்புடையது, எப்படி நம்முடைய வாழ்க்கை இன்னும் இனிமையாக, நிறைவாக, அர்த்தமுள்ள, பயனுள்ள, பலனுள்ள வகையில் மாற்றுவது என்பதுதான் தினசரி தேடல்கள். ஆகவே அந்த விதத்தில் இந்த நாளுடைய சிந்தனைக்குள்ளாக நாம் ஆசை போடுவோம். அது ஒரு கிராமம். அந்த கிராமப்புறத்தில் ஒரு பையன் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு நகர்ப்புறத்திற்கு கல்லூரிக்கு படிக்க வருகிறான். விடுதியிலே தங்கி படிக்கிறான். அந்த ஹாஸ்டல், அந்த விடுதியிலே ஏறக்குறைய அவன் தங்கியிருக்கக்கூடிய அறை பனிரெண்டு பேர். ஆக அந்த பனிரெண்டு பேர் தங்கக்கூடிய அறையில் முதல் நாள் விளக்குகளெல்லாம் அணைக்கப்படுகின்றன. விளக்குகளெல்லாம் அணைத்த பிறகு இவன் தரையில் முழங்கால் படியிட்டு கடவுளிடம் செபிக்கிறார். திடீரென்று ஒரு செருப்பு வந்து இவன் தலைமேல் விழுகிறது. உடனிருந்த பிள்ளைகள் தூக்கி அடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தாமல் தன்னுடைய அம்மா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க, எப்போதும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செபிக்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாம் நாள் முழங்கால் படியிட்டு செபிக்கின்றான். விளக்குகளாம் அணைக்கப்பட்ட பிறகு தன்னுடைய நண்பர்கள் அந்த அறையில் அவனை கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இது போன்ற பல நிகழ்வுகள் ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம், இரண்டு வாரம், பிறகு சில நாட்கள், சில வாரங்களுக்கு பிறகு அந்த அறையில் இருந்த அந்த மற்ற மாணவர்கள் இவனோடு சேர்ந்து நண்பர்களாகி விட்டு ரொம்ப அழகாக அவனுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. ஆக தன்னுடைய அம்மா சொல்லி கொடுத்த அந்த பாடம், தன்னுடைய அம்மாவுடைய அந்த பாடம் அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாழ்வியல் வளர்ச்சியாக, ஒரு தாயினுடைய அற்புதமான வழி நடத்தும். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் கிளாசிக்கலான passage. It's a book of the Maccabees இல்லையா? மக்கபேர், அந்த ஒரு அழகான அந்த பழைய ஏற்பாட்டினுடைய the last episode, ரொம்ப அழகான பகுதி. எப்படி ஒரு தாய் தன்னுடைய ஏழு குழந்தைகள் ஒரு மன்னன் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை நாம் கேட்கின்ற பொழுது ஒரு மெய் சிலிர்க்க வைக்கிறது. இப்படியெல்லாம் இருந்திருப்பார்களோ, இப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பார்களோ, இப்படியெல்லாம் ஒரு அம்மா இருக்க முடியுமோ, இப்படியெல்லாம் ஒரு அம்மா இருக்க வேண்டுமோ, ஒரு பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெற்றோர் எப்படி பிள்ளைகளுக்கு தன்னுடைய மறை நாணத்தை, மறை அறிவை சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி பேர குழந்தைகளுக்கு ஒரு தாத்தாவாக, பாட்டியாக, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களாக இருக்கும் அழகான இந்த கிளாசிக்கலான எபிசோடு தான் இந்த நாளுடைய முதல் வாசகம் இல்லையா? ஒரு தாய் தன் ஏழு குழந்தைகள், மன உறுதி தாயின், அந்த தாயினுடைய இந்த மென்டல் ஸ்டாமினா, கடவுள் மேல் வைத்த நம்பிக்கை, நம்பிக்கைக்குரிய கடவுளிடத்தில் நம்பிக்கைக்குரிய அற்புதமான அந்த தாய் ஏழு பேரையும் இறை அறிவுக்காக, மறை அறிவுக்காக, த சட்டத்திற்காக, கடவுளுக்காக, கடவுள் மேல் வைத்த நம்பிக்கைக்காக ஏழு பேரையும் பறிகொடுக்கிறாள். அவ்வளோ ஒரு அழகான த மன உறுதி. ஆக இன்றைக்கெல்லாம் பெற்றோர்கள், இன்றைக்கெல்லாம் எத்தனை எத்தனையோ சிக்கல்கள், பெற்றோர்கள் உடைய வழிநடத்தல் முறையாக இல்லாமல். There is no family catechesis. What I am talking is very very important. You are all traditional Catholic, I know. So anyway, இன்றைக்கு பாருங்கள், the family catechesis is missing. குடும்பத்தில் மறைக்கல்வி இன்னைக்கு மறைந்து போகிறது. ஆகவே தான் பல சிக்கல்கள், திருமண சிக்கல்கள், குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள், குழந்தைகளை சிக்கலாக மாறுகிறார்கள், இளையோர் வாழ்க்கைகள் சிக்கல்கள். ஸோ இன்றைய நாளுடைய முதல் வாசகம் the beauty of the family category, எப்படி ஒரு தாய் தன் குழந்தைகள். இன்றைய நாளுடைய நற்செய்தி இல்லையா, நம்பிக்கைக்குரிய பணியாளர். அந்த பத்து மினாக்களில் ஐந்து மினா மீண்டுமாக மேலுமாக, இரண்டு மினாக்கள் மீண்டுமாக மேலுமாக. அப்படி என்றால் கடவுளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பது. எப்படி அந்த தாயும் கடவுள் மேல் நம்பிக்கைக்குரியவராக, அதே போல் இந்த நற்செய்தியிலும் நம்பிக்கைக்குரிய நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பது என்பது கடவுள் கொடுத்த ஒரு வரம். கடவுளுக்கு நம்பிக்கை உடைய, பெற்றோர்களுக்கு நம்பிக்கை. ஆகையால் நம் நாம் உயர்வும் தாழ்வும் என்பது நம்பிக்கை உரியவர்களாக இருப்பதை மதர் தெரசா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, God doesn't want or need a successful people, rather he wants a faithful people. தமிழில் கடவுள் விரும்புவது அல்லது கடவுளுக்கு தேவையானது வெற்றியாளர்களை அல்ல, நம்பிக்கைக்குரிய மக்கள்தான். So how far we are very faithful than successful people. நம்முடைய வாழ்க்கை வெற்றியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்குரிய நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக நாம் வாழக்கூடிய அற்புதமான பெற்றோர்களாக, தாத்தா பாட்டிகளாக நாம் வாழ நாம் முற்படுவோம். நம்பிக்கைக்குரிய மனிதர்கள், மக்கள், துறவிகள், திருமண குடும்ப வாழ்வாக அமையட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.